ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். கிராமத்து சுவையில் ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடாயில் வந்து மல்லி சேர்த்துக்கலாம். அதாவது நாட்டு மல்லி அதுதான் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் நல்லா வறுபடும் போது தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா இது வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறேன். மிளகா வந்து வரமிளகா ஒரு பத்து பாஞ்சு போல் சேர்த்துருக்குறேன். கூடயே ஒரு மூணு பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துருக்குறேன். சோம்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதையே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட வறுபட வாசனையாக வரும். அந்தளவுக்கு வறுபடணும். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கசகசா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடயே அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வறுத்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது வறுபட்டதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது டேஸ்ட்டு சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து கடாயில் திரும்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சதும் சேர்த்துருக்கிறேன் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு. அதையும் நல்லா வ வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி வந்து கொஞ்சமாக ஒரு அரைஞ்ச அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். பூண்டு வந்து நாட்டு பூண்டு சேர்த்துருக்கிறேன், ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி செவந்து வரணும். இப்போ இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு பீசஸ் பார்த்திங்கன்னா இந்த சைஸ்க்கு இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கூடவே ஏலக்காய் ரெண்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா வ வறுபட்டதுக்கப்புறம் மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ மட்டனை சேர்த்து நல்லா உப்பு போட்டு நல்லா பெரட்டி கொடுத்துக்குங்க. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். கூடயே உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மட்டனில் இருக்கிற தண்ணியை விடும். நல்லா வறுபடும் போது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து அரைச்சி வச்ச விழுது இருக்கையா அதையே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுக்கும்போது நல்லா காரம் வந்து அந்த மட்டனில் நல்லா பிடிக்கும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றுந்து போக அதுலேயே தண்ணி அலசி விட்டு தான் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துருங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ காரமெல்லாம் அதில் நல்லா பிடிச்சிருக்கும். இப்போது வந்து மிக்சி ஜாரில் அலசி விட்ட தண்ணி இருக்கு இல்லையா, அதையே நான் சேர்த்துக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக மறுபடியும் திரும்ப சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து கொதித்து வரணும். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுறலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து ஓரளவு மட்டன் வந்து வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் வந்து நான் எடுத்துருக்கிறேன் ஒரு கால் கப் அளவுக்கு, அதையே சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றும் போது டேஸ்ட்டும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு உப்பு வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கிறேன் பத்தலைங்கிறதுக்காக. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்ம சுவையான மட்டன் வந்து வெந்து வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு குழம்பு. இப்போ நல்லா கலந்து கொடுத்து பார்த்திங்கன்னா தெரியும், சாஃப்டாக மட்டன் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். குழம்பு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து இட்லிக்கு தான் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு சுட சுட இட்லிக்கு சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுவையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nirai's WORLD சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீற்றால்.